Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நட்பின் இயல்பு நண்பர் தீங்கினைப் பொறுத்தல்.
தம் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் எம் தீமை என்றே உணர்ப்பதாம். அம் தண் பொருதிரை வந்து உலாம் பொங்கு நீர் சேர்ப்ப. ஒருவர் பொறை இருவர் நட்பு.
பொருள்: கரையோடு பொருதலான அலைகள் வந்து உலவுகின்ற, பொங்கும் நீர்வளத்தினையுடைய கடல் நாடனே! ஒருவர் பொறுக்கும் பொறுமையானது இருவரின் நட்புக்கும் உதவியாகும். நட்புச் செய்தவர்களுக்குத் தம்மால் செய்யப்பட்டதொரு தீமை எதுவும் இல்லாதவர்கள், தமக்கு நண்பர்கள் செய்யும் தீமையையும், எம் தீவினைப் பயனால் வந்துற்றதே இது என்று நினைத்து, அதனைப் பாராட்டாது பொறுத்துக் கொள்ளவே செய்வார்கள்.
பழமொழி: ஒருவர் பொறை இருவர் நட்பு.
கருத்து: நட்பில் பிழை பொறுத்தல் இல்லாதபோது, அந்த நட்பு நிலையாது.
Meaning in brief, when there is no tolerance for mistakes in a friendship, that friendship will not last.